மண்முனை தென்மேற்கு பட்டிப்பளை பிரதேச அனைத்து கலை இலக்கிய சமூக ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒரு முக்கியமான விடயத்தினை உங்கள் மத்தியிலே பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றேன். இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு மண்முனை தென்மேற்கு மகிழடித்தீவு கலாசார மண்டபத்திலே ஒரு முக்கியமான கூட்டம் இடம்பெற இருக்கின்றது. கண்ணகி கலை இலக்கிய கூடல் இரண்டாயிரத்தி பதினொன்று ஆரம்பிக்கப்பட்டு ஒன்பது கண்ணகி கலை இலக்கிய விழாக்களை மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களிலே நிகழ்த்தி மண்முனை தென்மேற்கிலே பத்தாவது விழாவினை நடத்த திட்டமிட்டுள்ளது. இந்த விழா தொடர்பான விசேட கூட்டம் ஒன்று இன்று இடம்பெற இருக்கின்றது. எனவே இன்று இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு மகிழடித்தீவு கலாசார மண்டபத்திற்கு மண்முனை தென்மேற்கு பட்டிப்பளை பிரதேச கலை இலக்கிய சமூக ஆர்வலர்கள் அனைவரையும் வருகை தரும்படி அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.